சரி.
அன்றாடும் அடிகளுக்கும் ஆண்டவன் வேண்ட முறையிட பார்த்தார் பகவான்.
ஆமா. என்ன?
லட்சுமியும் திருகண்ண நட்டுவனையும் ஒரு குழந்தை கருவாக்கி செவ்விமாதேவி வயிற்றிலே குழந்தை கருவாகவே அடைத்தார்.
ஆ. ஆமா.
அன்று முதல் குடிமறந்த அருகலியால் கற்பமுற்றி அவள் மணிவயிற்றிலே மாதங்கள் ஒவ்வொன்றாக வளர்கின்றது.
சரி.
எப்படி எப்படி வளர்கிறது?
கருவாய் ஒரு மாதம் மதலைக்கு ஒரு
ஒரு வளர மதலைக்கு ஒரு வளர
ஒரு மாதம்
தானாயிரு மாதம் அவ கழுத்தில் முடிவீச
முடி வீச
இரு மாதம் அவள்
கழுத்தில் முடி வீச.
மூன்றான மாதம் அவள் முத்து நிறமானார். போட்டு
அப்படி போடு.
அதாவது அவருடைய மணிமேட்டிலே மாதங்கள் வளர்கின்றது.
அப்படி.
ஒரு மாதம் ஆகிறது.
ஆமா.
பொதுவாக ஒன்றான மாதத்திலே கர்ப்பமான பெண்கள் எப்படி இருப்பார்கள்?
ஆமா, ஓலைப்பு மேனியாக இருப்பா. அது மட்டும் இல்ல, ஒண்ணு இல்லைன்னு சந்தேகமா இருப்பா.
அது என்ன உண்டு இல்லைன்னு சந்தேகமா இருப்பாளா?
அதோ அந்த அக்கா இருக்காங்கல்ல.
அம்மா, நம்ம பாட்டி, நம்ம அக்கா அண்ணா இருக்காங்க, நம்ம ஜெனி அக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர்.
ஆமா, பாட்டியில எனக்கு அக்கா. அக்கா அப்படியா? ஆமா, இருக்கட்டும்.
எவ்வளவு நல்ல நல்ல கமெண்ட் எல்லாம் போட்டு விடுவாங்க தெரியுமா?
அப்படியா?
ஆமா, நமக்கு முக்கியமான வேண்டப்பட்ட ஆள்.
சரி, அவங்ககிட்ட தான் போய். அப்படியா?
ஆமா.
அவங்ககிட்ட தான் போய் கேட்பாங்க, எக்கா எக்கா எனக்கு சாப்பிட்டா சாப்பிட முடியல, தூங்கினா தூங்க முடியல, படுத்தா படுக்க முடியல, எது சாப்பிட்டாலும் வா வா வான்னு வந்துட்டு இருக்கு.
ஆ சரி, அப்படியா? ஆ வாமிட் பண்றியா?
ஆமா, வாந்தி வந்துட்டு இருக்கு.
வாந்தி வாந்தி.
அப்படியா?
ஆமா,
அடியே, அப்போ
இப்போ வந்துட்டு இருக்கு.
அப்படியே இப்பவும் வருதா? அது நமக்கு தான் எப்பவுமே வருமே. ஏன்னா நேரத்துக்கு நேரம் சாப்பிட்டா வராது.
அப்படியா?
நேரம் முந்தி சாப்பிட்டா எல்லோருக்கும் அப்படிதான் வரும்.
அப்படியா?
அடியே, உன் கையை கொஞ்சம் நீட்டு பார்ப்போம்.
இந்த பாரு,
ஆ, உன் கண்ணை காட்டு.
கண்ணு இந்த பாத்துக்கா.
அடியே, நீ உண்டாயிருக்கிறா,
நான் இப்ப தாண்டி உண்டுகிட்டு வந்தேன்.
நீ கர்ப்பமா இருக்காடி.
ஐயோ, ஓடி வந்த தம்பி ஒரு கம்பெடுத்துட்டு வாச்சா.
அடியே, நீ குளிக்காம இருக்கா,
நான் குளிச்சுட்டு தாண்டி வந்தேன், உன்னை போல குளிக்காமையா இருப்பேன்?
நீ அம்மாவாக போறாடி.
அம்மாவா?
அம்மா அம்மா,
சும்மா போ, நீ சும்மா சொல்லாத.
நீ சும்மா இல்லடி, எனி நீ அம்மா.
இனிமேல் அம்மாவா?
ஆமா.
ஐயோ, எங்க வீட்டுக்காரரு நேற்று தானே போனாரு சிங்கப்பூருக்கு, சிரிக்கிக்கு போனாரு.
எங்க போனாரு? சிங்கப்பூருக்கு எதுக்கு போனாரு?
அடியே வேலைக்கு போனாருடி.
அப்படியா?
ஆமா.
ஆமா, உடனே உன் புருஷன்கிட்ட இந்த நல்ல செய்தியை சொல்லுடி.
அப்படியா?
ஆமா.
சொன்னா நான் கேட்பேன், சொல்லாம இருப்பேனா?
சொல்லுடி.
டைங் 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 டைங். ஹலோ, அவர் தொடர்பு இன்னைக்கு வெளியே நிற்கிறாரு.
அடியே, நீ இப்ப போன் பண்றது உன் கொழுந்தனுக்கு நம்பரை பார்த்து அடியடி.
இல்லடி, நம்பரை பார்த்து தான் அடிச்சேன். 51 51ன்னா ஒண்ணுன்னா எங்க வீட்டுக்காரர் தான்.
அப்படியா? செல்லுல கார்டு போட்டிருக்கிறியா?
காடு நேற்று தாண்டி போட்டேன்.
அப்படியா?
அவர் போனப்புறம் அவர் இருக்கிற வரைக்கும் நான் காடு போட்டதே கிடையாது.
ஒரு காடு போட்டது இல்லையா?
ஆமா, இடி விடுவான், யார்கிட்டையும் பேச விட மாட்டான்.
ஏண்டி?
அது சரி.
அதனால நான் யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. அவர் போன பிறகுதான் இப்ப காடு போட்டு முதல்ல எங்க அம்மாவுக்கு பேசினேன், அதுக்கு பிறகு இப்ப எங்க வீட்டுக்காருக்கு பேசுனேன்.
ஆ, அப்படியே உன் குழந்தைக்கு பேசுனியா?
நாங்க என் குழந்தை பிள்ளை பேச மாட்டேன். அம்மா நாளைக்கு நான் வந்துடுவேன், வீட்டுக்காரர் வாரதுக்கு முன்னாலே எல்லாம் ஒதுக்கி அங்க தந்துடுவேன்.
ஆ, எதுக்கு? அது சரி. ஒன்றான மாதத்திலே ஓலைப்பு நிறமானால் இரண்டான மாதத்திலே எப்படி இருப்பாங்க?
சரி.
ரெண்டாவது மாதத்துல இடையது செலுத்திருக்கணும்னு சொல்லுவாங்க.
அது என்ன இடை சிறுத்திருக்கும்?
ஏமா முன்னால கர்ப்பமுற்ற பெண்கள் எல்லாம் அப்படி போகக்கூடிய நேரத்தை 16 முளை சேலை கட்டிட்டு போகும்போது
ஆமா
ஆ
இந்த இடை செலுத்திருக்கிறது, இந்த ஒடுக்கு இடை செலுத்திருக்கும் போது தெரியும்.
ஆமா.
சரி.
இப்ப எல்லாம் கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம்.
என்ன
ஏன்னா இப்பதான் நிறைய ட்ரெஸ் வந்திருக்கிறது, நைட்டி, சுடிச்சோறு,
என்ன ட்ரெஸ்ஸு? சுடிச்சு வரலையா? சுடிதார்.
என்னது
நம்ம ஜெனி அக்கா போட்டிருக்காங்கல்ல, அதுதான் சுடிதார்.
அதுக்கு பேர் தான் சுடிச்சோரா, சீட்டி சுடிதாரா?
ஆமா.
ஆமா, இனி மெடி இதெல்லாம் போட்டாச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா, அப்பதான் இந்த பாட்டி மாதிரி பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவா?
நம்ம பாம்படம் போட்டிருக்காங்க. ஆனா பாம்படத்தை இந்த ஊர்ல தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆமா ஐயா,
ஏன்னா பாம்படம் போட்டு தனியா போகாதுங்க பாட்டி.
போட்டுட்டு எவ்வளவு லட்சணமா அம்சமா அம்மா இருக்காங்க.
ஆமா, நிறைய பேர் இப்போ ஊரை சுத்தி நடந்துட்டு இருக்கான். காதுல போட்டு காதை இழுத்து வச்சுக்கிட்டு கடந்த இடத்துல போய் நின்று கடத்திட்டு விட்டுருவான். அது இங்க வந்து அடிச்சு போவோம்.
அது சரி.
ஆனா பாட்டி, ஆமா, ஆனா பாட்டியை ஒன்றும் செய்ய முடியாது. பழைய அந்த இந்தியன்.
பார்த்தா எங்க மூத்தம்மா மாதிரியே இருக்காங்க.
ஆமா, ஒரு நொடுக்குல நீ கீழே வந்துருவான்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா
ஓஹோ. அந்த காலத்து உள்ளவங்க பாருங்க, ரொம்ப பலசாலியா இருப்பாங்க.
ஆமா, பலசாலின்னா இப்ப போய் அக்கா கையை கொடுத்து பாரு,
அந்த கால சாப்பாடு அப்படி இருக்கும்.
அந்த கையை கொடுத்து பாரு பாப்பா, நீ தான் கையை
அது சரி.
அப்படி வைப்பா.
இந்த காலத்துல உள்ள மாதிரி ஐயா சாப்பாடு பைனி, கருப்பட்டி, கிழங்கு, மைனில பைனி பைனி.
ஆமா ஆமா, மைனியா என்னது மைனியா? ஓ பயணி பயணி, நான் நினைச்ச மைனின்னு. சரி, எப்படி?
ஆனால் இரண்டான மாதத்தில் இடை அம்மா சிரித்திருப்பார்.
சரி.
ஆமா, மூன்றாவது மாதத்தில், நான்காவது மாதத்திலே,
முத்து நிறமேனியானாள். அவன் நாலானதர் மாதம் அவள் நடந்தால் உடல் மெலியும்.
உடல் மெலியும், நடந்தால் உடல் மெலியும்.
நாலாவது மாதம் அவள் நடந்தாள்.
ஐந்தானதர் மாதம் அறவயறு சோலானாள்.
ஏழாவது மாதம்,
அறவயது சோழானாள்.
ஆறான மாதம் அங்கும் தங்க நீரும் போட்டு. ஏழானதர் மாதம் எழுந்திருக்க முடியாமல்.
ஏழாவது மாதம்,
எழுந்திருக்க முடியாமல்
எட்டானதர் மாதத்துக்கு முட்டாய் வருவதென்பார்.
எட்டாவது மாதம்,
முட்டாய் வருவதென்பாள்.
ஒன்பதாவது மாதம் உடையவரை தந்தமென்பார்.
தந்தமென்பாள், உடையவரே தந்தமென்பாள்.
அது மாதம் உடையவரை.
பத்தான மாதம் அவளான பொழுதேதான்.
போடு போடு.
நாலான மாதத்திலே அதாவது நடந்தால் உடலானது மெலியும்.
சரி.
ஆமா, இப்ப எந்த பிள்ளையாக நடக்கிறா?
என்ன
ஒரு பிள்ளையும் நடக்கிறது கிடையாது. 1வது மாசத்துல போய் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிடுவான்.
அது சரி,
ஆமா, 10 மாசம் கழிஞ்சாலும் வரணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே இறங்குவா.
ஆ.
டாக்டரும் விட மாட்டாங்க இல்லையா, பைப்பு.
ஆமா, அவங்க வரணும்னு நினைச்சிருந்தாலும் டாக்டர் எல்லாம் விட மாட்டாங்க.
ஓஹோ.
இந்த மாதிரி மனைவி ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு என்ன வேதனையில எடுத்திருக்க மாதிரி முகத்தை பாரு. அதேங்கப்பா எவ்வளோ சங்கடம். பயப்படாத, நல்ல முறையில் நடக்கும்.
ஆனா அது மாதிரி ஐந்தான மாதத்திலே அறவயிறு சூலாக இருப்பார்கள்.
அரைவீக்கமா போயிருக்கும்.
அக்கம் பக்கத்து பெண்கள் அறியக்கூடிய மாதம் ஐந்தான மாதம்.
என்ன என்ன
எப்படின்னா, என் பின்னாடி இருக்கிறாரே தாத்தா, ஆமா, அவங்க மனைவி இப்ப கர்ப்பமாக இருக்காங்க.
நம்ம பாலேசன். ஓ, இவங்களா?
இவங்க இல்லடி, அவங்க மனைவி.
மனைவியா?
ஆமா.
அடடா, நல்ல நல்ல செய்தி சொல்லியிருக்கிறார். இந்த பரவாயில்லை.
என்ன?
ஆண்டவன் இப்போதான் அவங்களுக்கு அருள்பாலித்திருக்கிறார்.
ஆமா, இப்பதான் அருளை கொடுத்திருக்காரு. ஆறான மாதத்திலே அங்கமெல்லாம் தங்க நிறம்.
சரி.
ஏழான மாதத்திலே எழுந்திருக்க முடியாமல் இருக்கிறாள்.
ஆமா.
எட்டான மாதத்தில் திட்டுமுட்டாய் வருவது என்பாள்.
ஓஹோ.
அப்படி
ஒன்பதான மாதத்திலே அவங்கவங்க குலதெய்வங்களுக்கு நீச்ச போடுவா.
அப்படி
அதாவது அம்மா இசக்கி அம்மா நடைபெறுகிறது ஒன்பதான மாதம். பத்தான மாசத்துல போனது போகட்டும் ஐயா, மீதியை கொண்டு வாங்க.
ஆமா, பிஞ்சு போனது போகட்டும், போறது கொடுத்து வச்சு கொடுக்க வச்சவங்களுக்கு தான் கிடைக்கும்.
அப்படியா?
இங்க வாங்க, கொஞ்சம் வெளியே தான் இருக்க.
எனக்கு தான் கொடுத்துச்சிருக்கு. இப்படியாகவே அதான் அம்மா இசக்கி அம்மா நடைபெறுகிறது ஒன்பதான மாதம்.
அப்படி
பத்தான மாசத்திலே அடுத்த வீடு தொடுத்த வீடு தெரியாம இந்த பாலத்தை நீ இறக்கி வச்சா அடுத்த திருவிழாவுக்கு அம்மா உனக்கு ஒரு சுருளை கொண்டு வருவேன்
வச்சா.
அப்படி என்று
அப்படின்னு நீச்ச போடு. நீ எப்படி ஐயா நீச்ச போடுவீங்க?
என்னுடைய குலதெய்வம் சுடலமாடசாமி.
சரி.
சுடலைக்கு பெரிய நீச்சையா போடணுமே,
ஆமா, பெரிய நிமிஷமா போடுவேன்.
எப்படி போடுவீங்க?
ஐயா சுடலமாடசாமி, நடைபெறுவது என்னுடைய மனைவிக்கு 9வது மாதம்.
ஆ
10 மாதம் ஆன உடனே இந்த மாதிரி ஒரு கருங்கடாயை கொண்டு வாங்கிவிட்டு அதை நீ 12 மணிக்கு ராத்திரி வரும்போது உனக்கு வெளி கொடுத்து ஊருக்கெல்லாம் அன்னதானம் போடுவேன்.
ம்
ஓஹோ.
இது பெரிய நீச்சதான் ஐயா.
ஆமா,
10 மாதம் இறக்கிறது அம்மாவுக்கு கர்ப்ப வேதனை வருகிறது. கணவனை பார்த்து சொன்னால், என்னங்க
என்ன ஏமா ஏங்குற?
என்னம்மா?
இது எந்த மாசங்க?
இது வந்து மே முடியக்கூடிய நாள்.
இப்படியா?
ஆமா, சரிதான் சரிதான்.
சரிதானா? நாளே தெரியாது. ஒரு வாரம் 2 வாரம்னு பாட்டுக்கு வந்தா நாளும் தெரியாது, கிழமையும் தெரியாது.
எனக்கும் அப்படிதான். ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப
ஏ மே இல்லையா, மே மாதம். அந்த மாசத்தை நான் சொல்லல. கர்ப்பமாகி எனக்கு 10 மாதம் ஆகிறது.
சரி.
சீக்கிரம் ஒரு மருத்துவத்தை கூட்டி வாருங்கள் என்ன போது ஒரு மருத்துவத்தை கூட்டி வந்தார்கள்.
சரி சரி. அப்படி
மருத்துவத்தை கண்டபோது அந்த செம்மிமாதேவி ஆண்கள் கதறுகின்றாள்.
அப்படி எப்படி எப்படி
அம்மா மருத்துவமே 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 மருத்துவமே
மருத்துவமே
எனக்கு மாயமாக வருவதம்மா.
மருத்துவமே மருத்துவமே மருத்துவமே
மருத்துவமே
மயமாக வருகுதம்மா.
குருத்தலுமோ பொருத்தலுமோ பொடி பொடியாய் நோகுதம்மா. நான் ஓடிருந்தான் அணிந்திருந்து
மோதிரந்தான் அணிந்திருந்து
மொழிகளெல்லாம் நோகுதம்மா.
மொழிகள் எல்லாம் நோகுதம்மா.
மோதிரத்தை கழற்றிடுங்கோ,
மோதிரத்தை கழற்றிருங்கோ
முக்கண்ணற்கு நேர்ந்திடுங்கோ. நான் பாடகந்தான் அணிந்திருந்தேன்,
அணிந்திருந்த
அணிந்திருந்து
பழங்காலும் நோகுதம்மா.
போகுதம்மா.
என் பாடகத்தை கழற்றிடுங்கோ,
பாடகத்தை கழற்றிருங்கோ
பகவானுக்கு நேர்ந்திடுங்கோ.
பகவானுக்கு நேர்ந்திருங்கோ.
காலும் பாய் நரம்போ
ஹலோ
பாய்மரபோல்
சுழலுதடி என் உடம்பு.
ஏய் சொல்லுதடி என்னுடம்பு
பிள்ளை பெற்ற தாய்மாரே
தாய்மாரே
தாய்மாரே.
பிழைக்க மதி சொல்லிடுங்கோ.
சொல்லிடுங்கோ.
மருத்துவத்தை கண்ட உடனே ஷமிமா தேவி ஆண்கள் சொன்னாள், அம்மா மருத்துவதி, என்னுடைய நிலைமை இப்போது எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன
எப்படிமா இருக்கிறது?
குறுக்கலம்பும் பொருத்தலம்பும் பொடி பொடியாய் நோகிறது.
அடி கண்ணு, முத பிரசவம் இல்லையா, அப்படிதாம்மா இருக்கும், எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். நீ கவலையே படாத, கவலையே படாத.
பக்கவலாவ ரெண்டும் படிப்படியாய் நோகிறது. மோதிரம் அணிந்திருந்த என் மொழிகள் எல்லாம் நோகிறது.
ஆமாம்மா, முத பிரசவம் இல்லையா, அப்படிதான் எனக்கும் அப்படிதான் இருந்துருச்சு.
உனக்கு அப்படிதான் இருந்தா?
அம்மா இந்த மூத்த பிள்ளைய பெத்தெடுக்கும் போது நான் பட்ட பாடு எனக்கு
என்ன கஷ்டப்பட்ட? என்ன அம்மா
இந்த முதுகுல ஒரு புலி பிடிச்சி ஒரு 3 நாளா நான் பட்ட பாடு.
ஆமா,
ஆமா
ஏன் மருத்துவதி உனக்கே கஷ்டமா?
ஆமா, மருத்துவத்துக்கு என்ன உடம்பெல்லாம் வலிக்காதாக்கும்? ஏன் மருத்துவதி என்ன பிள்ளை பத்துக்கிட மாட்டாளா?
இருந்தாலும் கொஞ்சம் அதுக்குள்ள பக்குவம் தான். ஏன்னா அதுக்குள்ள பக்குவம் தான் உனக்கு தெரியுமே.
இந்த பாரு, எவ்வளவு பக்குவமா இருந்திருந்தாலும் என் வலி எனக்கு தானே தெரியும். இந்த பாரு,
அது எல்லா பிரசவ வலி எல்லா பெண்களுக்கும் ஒண்ணு மாதிரி தான் இருக்கும்.
இந்த பயலை பத்தெடுக்கும் போது நான் என்ன பாடுபட்டேன் தெரியுமா?
ஏன் அவன் ரொம்ப அதாவது ரொம்ப ஒடிசலா தானே இருக்கிறான்.
அவன் ஒடிசலா இருக்கானா?
ஆமா,
இப்ப ஒடிசல் முன்னால பிறந்த சமயத்துல கொஞ்சம் குண்டு குண்டா இருந்தான்.
அப்படி எத்தனை கிலோ வெயிட்டு?
ஓஹோ.
ஒரு 30 கிலோ வெயிட்டு, நான் 20 கிலோ வெயிட்டு.
நீ எத்தனை கிலோ வெயிட்டு? எப்படிடி சுமந்தா?
நான் அந்த சல்லி உடம்பு பார்த்தீங்களா?
ஆ
எங்க வீட்டுக்காரு பிள்ளை பறக்கக்கூடிய நேரத்தில் குண்டு குண்டா பறக்கணும்னு சொல்லி எனக்கு பில்பிள் வாங்கி தந்தாரு.
ஆ,
சரி.
அது என்னடி பிள் பிள்?
முன்னாலே எல்லாம் கடையில நூலில் கட்டி போட்டு தொங்க விட்டுருப்பாங்க.
ஆ,
இப்போ அவங்க அந்த கொசு கடிக்காம இருக்கிறதுக்கு வலையில போட்டு வச்சிருக்காங்க.
அதுக்கும் கொசு கடிக்குமா?
ஆமா,
அடியே அது ஆப்பிள் டி, பிள் பிள் இல்லை ஆப்பிள்.
ஓ ஆப்பிளா. அதுக்கு பிறகு பிள்ளை எல்லாம் செவப்பா பறக்கணும்னு சொல்லிக்கிட்டு எனக்கு குங்குமப்பூ லேகியம் எல்லாம் வாங்கி தந்தாங்க.
ஓஹோ.
என்ன லேகியம்?
அடியே லேகியம்னு சொல்லியாச்சுன்னா பிள்ளை அந்த குங்குமப்பூவோட அப்படி சேர்த்து சாப்பிடணும் அந்த லேகியம்.
ஆ, அப்படியா?
ஆமா
சாப்பிட்டா அப்புறம் சாப்பிட்டியா?
ஆமா, சாப்பிட்டேன்.
ஆ, சரி
எங்க வீடு ஓலை வீடா, குச்சில் வீடு. அந்த லேசா ஒரு பழைய போட்டு ஒரு செல்ஃப் வச்சிருந்தா, செல்ஃபில் கொண்டு வந்து இந்த கரையா அரிக்காம இருக்கிறதுக்கு வேண்டி இந்த 2 சக்கர வண்டி எல்லாம் நல்லா இருக்குவாங்கல்ல,
சரி.
அம்மா.
அங்கிருந்து கொஞ்சம் கழிவு ஆயில் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சிருந்தாங்க.
சரி.
அதுக்கு பக்கத்துல கொண்டு வந்து ஆயிலே வச்சிருந்தாங்க, குங்கும பூவை வச்சிருந்தாங்க.
ஓஹோ.
நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன?
ஆயில் எதுக்கு அந்த லேகியம் யாதுன்னு தெரியாம அந்த ஆயில்ல குங்குமப்பூவை கலக்கி அப்படி குடிச்சனா, ஆமா, சிவப்பா பறக்க வேண்டிய பிள்ளை என்ன மாதிரி கருப்பா பறந்துருக்கு.
அப்ப நீ குருடாயிலா குடிச்சா? குருடி. யோ, உன் பிள்ளை அண்ணா இருக்காண்டி. என் பிள்ளை
அங்க பாரு.
பிள்ளை தொப்பியோட பிறந்திருக்கான்.
சரி,
அவன் எவ்வளவு ஐஸ்வர்யமா இருக்கான் பத்தியா?
ஆமா,
இதுதான் உன் பிள்ளை. அடி அம்மா மருத்துவதி, அதாவது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
என்னம்மா? சரி.
கஷ்டப்படாத. இந்த பாரு, நான் வந்துட்டேன்ல, ஒரு கஷ்டம் வராது.
பிள்ளை பெற்ற தாய்மாரி பிழைக்க மதி சொல்லிடுங்கோ.
ஏம்மா, அழுதது பற்றாலும் நீ தான் பட வேண்டும்.
என்ன ஆ
இந்த பாரு, பழம் பழுத்தால் கொப்பில் இருக்காது, கீழே விழுந்து விடும். அப்படி கீழே விழாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் கத்தி வச்சு ஒரு இழுப்பு ஆபரேஷன்.
ஓஹோ.
என்று சொன்ன போது மருத்துவதி யாருமே சொன்ன, அடியே
சரி.
என்ன
என்னம்மா?
நீ மூன்று குலத்து எண்ணெய் கொண்டு வாடி.
கொண்டு வர்றம்மா.
ஏம்மா, என்ன என்ன வேணும்?
என்ன நல்ல நல்லெண்ணெய், தேங்கெண்ணெய்,
மூன்று குலத்து எண்ணெய்.
நல்லெண்ணெய் இப்பதான் நம்ம சூடு தண்ணி வாங்க போனாரு.
தேங்கெண்ணெய், முத்தெண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் முத்தெண்ணெய் வரமாட்டாரு, அவருக்கு சுகம் இல்லை, ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கிட்டாரு.
யாரு? ஏ முத்த அண்ணன் இல்லையா, முத்தெண்ணெய்னா முத்தாயில்.
முத்தண்ணன் பொண்டாட்டி தான்.
OIL.
ஆமா, முத்தனங்க பொண்டாட்டி தான் முத்தாயி, அவளும் போயிட்டா.
அந்த முட்டாயை நான் சொல்லலையா, ஆயில்னா எண்ணெய், OIL oil.
முட்டாயி இல்ல முத்தாயி. ஏ அப்பா என்னெல்லாம் பறிச்சிருக்கா பறிச்சிருக்கா. பையன் என்னைக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் போனானா அன்னையிலிருந்து அந்த புக்கெல்லாம் பையன் படிக்கிறது கிடையாது, அம்மா தான் படிச்சுட்டு இருக்கா.
ஆமா ஆமா, அதான் சொல்லி கொடுத்ததெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
ஆமா ஆமாமா.
நம்ம அதனால அடியே நீ அடுப்புல சூடா வெண்ணி போடு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடியா இருக்குதும்மா.
மணி எத்தனை தெரியுமாடி? 12:15. சீக்கிரம் அடுப்புல எண்ணெய் ஏதாவது தண்ணி போடு.
நாங்க ரெடி ஆக்கிட்டு தான் இருக்கா, ஆனா ரெடி ஆக மாட்டாங்குது.
அடியே நீ விலை கூட பட்டுல ஒண்ணு கொண்டு வா.
ஆமா பட்டா என்ன கொண்டு வர, ரேஷன் கடையில உள்ள பட்டெல்லாம் கொண்டு வா.
ஆமா அப்படியா?
ஆமா
3 முறையாத மஞ்சள் துண்டு வந்து கொண்டு வாடி.
கொண்டு வர்றம்மா.
கேட்ட கேட்ட பொருளை எல்லாம் கொண்டு கொடுத்தார்கள்.
சரி.
3 குலத்து எண்ணெய் வாங்கின மறுத்தது யானவள் செம்மிமாதேவி உடம்பிலே உச்சியிலே இருந்து உள்ளங்கால் வரை போட்டு தடகி உள் குடிக்க எண்ணெயாந்து கொடுத்தார்கள்.
ஆனவள் ஆ சரி.
அடிபடியாய் உடம்பான இழகியது. கிண்ணி வெட்டில் எண்ணெய் தன்னை கிளிமொழியால்
என்னை தன்னை
ஓதினதோர் எண்ணெய் எல்லாம் உள்கொடிக்க தான் கொடுத்தாள்.
தான் கொடுத்தாள்.
எல்லாம் உட்கூடி கதம் கொடுத்தாள்.
மிஞ்சினதோர் எண்ணெய் எல்லாம் மேனி எல்லாம் போடும்.
எல்லாம் போடுவாளாம்.
என்னை எல்லாம் மேனி எங்கும் போடுவாளாம்.
என்ன வாடைப்பட்ட போது இலகுதலோ மேனி.
மேனி எல்லாம்
என்ன வாடைப்பட்ட போது இலகுதல்லோ மேனி எல்லாம்.
அந்த சூர கன்னி கூடமுடைய, சூர கன்னி கூடமுடைய தாதியர்கள் பிடித்திருக்க. அதாவது சோரக்கன்னி குடமுடைய தாதியர்கள் உடைத்திருக்க ஆண்டவன் திருவருளாலே சமிமா தேவியானவள் அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றாள்.
சரி.
சரி.
ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் இந்த அம்மாவுக்கு வலி தீரல்ல.
அம்மா மருத்துவதி, குழந்தை பிறந்த அப்புறமா அம்மா வலியால் துடிக்கிறாங்கம்மா.
என்னடி
அம்மா குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவேன்.
என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருமா.
அடியே, உனக்குதான் குழந்தை பிறந்தாச்சு,
என்ன
ஆமா, முதல்ல வலது பக்கம் தான் ரொம்ப வலியா இருந்தது, இப்ப இடது பக்கம் ரொம்ப வலியா
இன்னும் வலிக்கிறதா?
இந்த பாரு, வயிறு வத்தவே இல்லை.
இருக்கிறதம்மா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்?
அடியே உன் கை நாடிய பார்ப்போம். உனக்கு இன்னொரு பிள்ளை இருக்கு.
அடியா
மறுபடியும் எண்ணெய் போதே இரண்டாவது ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கின்றாள்.
சரி. ஆமா.
அடி யாரம்மா இவர்கள்?
இந்த இரண்டு குழந்தைகள் யார் தெரியுமா? முன்பிறந்த நீலராஜு, முன்பிறந்த நீலராஜு, பின்னிருந்தால் இசக்கி அம்மை.
முன்பிருந்த நீலராஜன், முன்பிருந்த நீலராஜன், பின்னிருந்த இசக்கியம்மை.
பிறந்தாலே இசக்கி அம்மை, பிறந்தாலே இசக்கி அம்மை, அந்த நீலனுக்கு தங்கையாக.
அதாவது இந்த ஆலங்கோட்டை என்று சொல்லக்கூடிய நன்னகரத்திலே வந்த வந்த மக்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய என் அம்பிகை அகிலாண்ட கோடி பிரம்மா ஆண்ட நாயகி நினைத்த வரம் பெற்ற என் தாயாகி இசக்கியம்மையானவள் பிறக்கின்றாள்.
சரி. ஆமா.
எப்படி
முதலிலே பிறந்த ஆண் குழந்தைக்கு நீலராஜன் என்றும்,
இரண்டாவது பிறந்த பெண் குழந்தைக்கு அப்படி
நீலி அம்மை என்றும், இந்த உலகத்தை இயக்க பிறந்தவள் இசக்கியம்மை என்றும் பெயர் வைத்தார்கள்.
ஓஹோ.
இரண்டு குழந்தைகள் பிறந்த போது அந்த இசக்கியம்மையுடைய பலாபலனை பார்க்க வேண்டும் என்று ஒரு சோதுடனை கூட்டி வந்தார்கள்.
பிறந்து சரி.
அப்படி என்ன
ஐயா சோதுடனே, எனக்கு இரண்டு மக்கள் பிறந்திருக்கின்றார்கள், இந்த பிள்ளைகளுடைய பலாபலனை பார்த்து சொல்லும் ஐயா
ஆஹா மன்னா, இந்த குழந்தையுடைய பலாபலனை பார்க்கக்கூடிய நேரத்தில் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் ஆடு மாடுகள் வாழாது, நல்லவர்களை பகைத்து விடுவார், உங்க நாலாம் இடத்துக்கு கேடு விளைத்து விடுவார்.
எப்படி இருக்குது? ஓஹோ. ஆ.
ஆகவே இந்த குழந்தையை வைத்திருப்பதை விட கொல்வதே சால சிறந்தது.
என்று சொன்னபோது நினைக்கிறார் செம்பிய மன்னன், பிள்ளைகளுடைய பலாபலன் மோசமாக இருக்குன்னு சொல்லி எந்த தாயும் தந்தையாவது கொல்ல முன் வருவார்களா?
கள்ள பிள்ளையாக இருந்தாலும் பெற்ற தாய் கொல்ல கொடுப்பாங்களா?
வாழாத பிள்ளைகளாக இருந்தாலும் தாய் தகப்பனோடு இருக்கட்டும் என்று
அப்படி
என்று சரி.
இசக்கியம்மையை நீலராஜனையும் ஒரு நாள் தினத்திலே மகாராணி பால் கொடுக்க தாதி பெண்கள் நல்ல நீரிலே நீராட்டி வர்ணமணி தொட்டிலே கிடத்தி என் தாயாகி இசக்கியம்மையை அப்படி அன்போடு தாளாட்டினார்கள்.
ஆமா. நீராட்டி
எப்படி எப்படி
ஆரீரேரி ஆரீரேரி ஆராரோ ஆரீரேரி அம்மாராரோ
ஆரிரேரி ஆரிரேரி ஆராரோ
இசக்கி அம்மா
ஆரிரடி ஆராரோ.
கண்ணே எந்த கண்மணியே
மணியே.
அழகுமணி கண்ணுறங்கா இசக்கி அம்மா.